பணம் தராதனால ஒரு நாள் ராத்திரி பூரா விடிய விடிய வச்சு என் சத்தைய புடிச்சு என் வாயிலேயே நங்கு நங்கு பள்ள பூரா உடைப்பேங்காயா அதுக்கப்புறம் என் செருப்பையே கலட்டி என் வாயிலேயே பளார் பலார் செருப்பால அடிப்பேங்கிறார் யாரு பளாறுனா அடிச்சு ஏ வாயை திறந்து ஏதாச்சும் பேசிருப்பனா சொல்லு என் தெய்வமே சொல்லு இந்த தெரு ஓட விட்டு அடிச்சேன்னு இந்த ஏரியாக்குள்ளேயே வரக்கூடாதுங்கிறாரு ஏதாச்சும் பேசிருப்பனா பேசியிருப்பனா அண்ணே இன்னொரு தடவை தரவேந்த நாயை தேடி இந்த ச்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம் நே தெய்வமே உனக்கு அசிங்கம் வாடா நாயே அப்படின் சொன்னேன் நாய் மாரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்திரு வண்ணே தெரிதா நால் உன் பண வந்திரும் தெய்வமே என் கடவுல நால் நால் பண வந்திரும் போன்னே போன்னே போ என்னால் சவுண்ட் உர்கிறார் பாரு அளக்க அந்த பண வரல உன்ன உயிரோட ஓட மாட்டே. தீமா வந்திருக்கே இங்க பா வாங்குடா. இ இ இ கையால் ஆக்சலை காட்டி, கையால ஆக்ஷன கட்டி நம்ம பசங்க போற வரைக்கும் கவத்திட்டான். மதியனே என்னது

நான் தான் வீராச்சாணி உங்களுக்கு என்ன வேணும் ரொம்ப அவர் வேலைக்காரன் இந்த கம்பெனியோட ஓனர் எனக்கு தானே தேங்க்ஸ் உம் திரும்பினாலும் சூப்பர் நின்னாலும் சூப்பர். ரசிங்க, கலார ரசிகபாணி. ஹேய். நீ என்னதென்ன சூப்பன்னு சொல்ற? இல்லையே. போய் சொல்லாத. நீ என்ன பாத்துடா சொல்ற? போய் சொல்ல பळकமில்லை இருக்கு. அப்ப யாரு? யாரு? யாரு சூப்பர்னு சொல்ற? um ஆ, இவன் அதா. ஹாஹா. ஹேய். இவன் நடந்தாலும் சூப்பர். తిரும்பனாலும் சூப்பர். ஆ, ஒன் செகண்ட். இங்க பாரு. இவன் டிக்யூ சூப்பர். மொட்டத்துல ஃபிகர் சூப்பர், சூப்பர். இப்போ எண்ண வாச் சொல்யறாய்? என்ன аппарா, ரத்தே வருது! உன்னு வில்லை, உண்டு எப் பட்டி பார்த்து, أن்த குட்டிக்கிப் பிராமே! இவொ இடுப்பு நாம்ப்பு இடுப் பார். இன்னுத்து பார?. சும்ப பேருடி, அவர்க்கு தெரிந்துவும் எடுத்தைத்தான் நாம்பதான் கீர்க்கும். அப்ப் seldomயா, இப ஸ்ரீய மன்மதன் நினைப்பு எப்படி சைட் எடுக்கிறான் பாரு நண்பா வேண்டாம் விட்டுடு சொல்லு விட்டான் பாரு இந்த நூல் வருது பிராக்கெட் போறது ஜொல்லு வருது எனக்கு பிடிக்காது சேராது எனக்கு பிடிக்கும் சேர பக்கத்துல ஒண்ணு நிக்கிட்டு பாரு பேஞ்சு போன நூடுல்ஸ் மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணாத அவ பில்ட் அப் பூரா எனக்கு தான் நீ எப்படி திரும்பி உட்கார்ந்தாலும் அவன் எனக்கு தான்

என்ன நீ இல்லை நான் இல்லை எப்படி நீ உன்ன தீஞ்சு போன நூடுல்ஸ் சொல்லலாம் ஆ அது விட்டுறலாம்டா இவன் மலை குரங்கா ஹஹ எந்த மலையமன் குரங்கா தெரிஞ்சது நீ பார்த்த ஆ விட்டுறா அதையும் விட்டுறலாம் ஆ என்னப்பா ஏஞ்ச இவன் பாம்பே பிரதேசியா அது உண்மையாக இருந்தாலும் எப்படி நீ கரெக்டாக சொல்லலாம் எதுவும் பிரதேசியா ஹேய் சமையல விஷயம் ராஜா இது அந்த அம்மா சொன்னதா இல்ல நீயா டெவலப் பண்றியா தம்மி வெங்க ஏய் நீ என்ன பயசான தூரத்துல இருந்து நான் சொல்ல முடியும் வந்த கிட்ட வந்த வாஸ்துவே சொல்லுவா உனக்கு இந்த இடத்துல ஒரு மச்சி இருக்கா இந்த புண்ணுக்கு இந்த இடத்துல மச்சு இருக்கா அதுல

இந்த அப்புறோச்சி நம்ப பிடித்திருக்கு ராஜா செல்போன் என்ன நடு ரோட்டில் கிடக்கு ஒரு வேலை வெடிகுண்டு போனா இருக்குமோ தொட்ட ஒன்ன வெடிச்சு கண்ணா பண்ணாலும் செதறிட்டோம்னா ஆத்தி வேணாம் சாமி ரொம்ப நல்ல போனா இருக்க வேணாம் ஹிந்தி பாட்டெல்லாம் பாடுது

நான் உன்னை பாத்துக்கணும் பாத்துட்டு மட்டும்தான் போவியும் வேற என்ன பாக்க உனக்கு எல்லாமே விளக்கமா சொல்லும் சரி முதல்ல எங்க நான் எங்க வீட்டுக்கு பக்கத்துல சின்ன பொதல் இருக்கு புதறக்குள்ள எல்லாம் இருக்கு அதுல தானே நெருட்டி உட்கார்ந்து பேச முடியும் அப்படியா அப்ப நான் வர்றேன் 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 பாய்ச்ச என்ன நம்பி புதர் குள்ள ஒரு பூரா உட்கார்ந்து ரெண்டு பாம்பு போனதா ஐயா! அல்லாம் கொத்தோடு குழலாட ஆட கொத்தோடு குழலாட அம்மா யார் பாடுறது

கொத்தோடு குளலாடாடா என்ன செய்யணும் காணா அவளிங்க காணா ஏய் ஆ சரியா பாரு ஓகேப்பா பணத்துல கை வச்சா கை விட்டுரு ஓகே ஓகேக்கா ராஜா ஆஹ் சொல்லு என்ன சந்தேகப்படு ஏன் விசுவாசத்து சந்தேகப்பட்ட கெட்ட கோவம் கோவந்தான் என்ன பண்ணுவேன் வந்துட்டு வந்த வழியில போயிடும் போயிடுமா அப்புறம் எதுக்கு கெட்ட கோவம்ன்றாதாண்ணா

ராஜா தெரியுமா ராஜா யாரு இல்ல ராஜாவா உங்களை கூட்டிக் கொண்டாந்து இந்த வீட்ல வச்சிருக்காரு அந்த புண்ணிய ராஜா எங்க ஊராக மேல நாளைக்கு அவருக்கு பிறந்த நாள் வீராசாமி ஐயா உங்களை விருந்து கூப்பிட்டாரு வந்து வாழ்த்திட்டு அதிரால கொட்டிட்டு போக்க முதலாளி பிறந்த நாளைக்கு நான் எதுக்கு வரணும் எது நான் எதுக்கு வரணும் ஒரு மரியாதை மரியாதை கூட நான் உன்னை கேட்டேனா இல்ல அப்ப இதுக்கு மரியாதை கேட்டு வாங்க இந்த பாருமா தமிழ்நாட்டுல இருந்து மும்பைக்கு வந்து எங்க தலைவரை தங்கி சாப்பிட்டு இருக்க பத்தியா அந்த மரியாதைக்கு தான் அப்போ

நான் வரு இதிக்கலா இன்னைக்கு ராஜாவுக்கு பிறந்த நாள் பாங்க அம்மியில் அரைச்சா பத்தான்னு கிரைண்டர்ல அரைக்க சொல்லிக்காண்டா ராஜா டோட்டல் மும்பையே போதில சும்மா அப்படியே மெதக்கணும்

அந்த நாலு உயிரையும் அநியாயமா வெட்டி கொன்னுட்டு வந்த பாவிலாரே பாவி நான் வெட்டும் போது கேட்ட அந்த மரண ஓல இன்னும் என் காதுல இப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கடா இந்த சம்பவத்துல நான் மனுஷன் கிடையாது உலகாரே மிருகம் டேய் உங்களுக்கு ஒன்னு சொல்றேன் நான் பாக்கறதுக்கு தான் கேன ஆனா உள்ளுக்குள்ள யானை மத யானை

யாருக்காவது பர்த்டே வா ராஜு பசங்க ஆத்தி கால் கால நிக்கிறானுங்க நீ என்ன பண்ற அப்புறம் யாருக்காவது பர்த்டே வாருக்கு கிளம்பட்டுமா கிளம்பட்டுமா ராஜு ராஜு காலையில இருந்து எங்க போனே கிளமட்ட அப்பா கிட்ட ஏதாவது சொல்லுமா நான் இங்க அவரை தேடி வரலன்னு சொல்லுங்க சரி யார தேடி வந்ததா சொல்லுங்க இவரை தேடி வந்த ஹாப்பி பர்த்டே

ஊர்ல போன் இருக்கா இல்ல போஸ்ட் ஆபிஸ் இருக்கா இல்ல ரோட் இருக்கா இல்ல பஸ் இருக்கா ரோட் இல்லங்கற அப்புறம் எப்படி பஸ் இருக்க என்னப்பா கேள்வி இது ஓஹோ ரோட் இல்லனா பஸ் போக முடியாது சரி ரேடியோ இருக்கா யாப்பா அப்படி கூட்டி பிடிக்கிற என்னடா ரேடியோவே இல்லாத ஒரு ஊர்ல பிறந்து என்ன பேச்சு என்ன பீத்தல்

பேசாம இந்த ஊர்ல இருந்து போனவே அங்கே இருந்திருக்கலாம் அங்க இருந்து திருப்பி இங்க வந்ததுக்கு நம்ம புத்திய பழைய சிறப்புல அடிக்கணும் நீ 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 அண்டே கொட்டமடி மொதையானே யோ நான் மொதையானே நீ ஏ ஊர்ல தேவிக்கு முன்னால நான் உயிரே கொண்ணே அந்த உயிர்க்கு காட்பாதர் கந்தசாமி என்ன உத்திர சொல்ற? சரி அது போட்டா அத நான் கொல்லாத நாள் நீ வச்சிருந்திருப்பியா? நீ கொண்ணு குடும்பத்தோட மேஞ்சி தள்ளி இருப்ப இல்ல? நான் எப்படா இருப்பேன்? நான் ஆட்ட வச்சு பண்ண ஆரம்பிச்சி அந்த நாளே 40ஆக்கி அந்த 40 400ஆக்கி அந்த 400 இந்தியாவிலே பெரிய பணக்காரன் ஆயிடுடா அதல போய் மண்ணள்ளி போட்டேடா சரி இப்போ என்ன செய்யணும்ங்கறniki அந்த நாலாயிரம் ஆட்டுக்கு நாலாயிரம் ஆட்டுக்கு காசா ஏய் மரியானே ஏய் அப்படியே எல்லாம் கலக்க போட்டு வச்சிருக்காங்க ஆ இவங்கலா இந்த நாலு ஊசர் மேட்டர் சொல்லி சொல்லி ரொம்ப நாளா குத்தடி மே வச்சிருந்தமே தெரிஞ்சிருக்குமா

அது மட்டுமா செஞ்சா நடு ராத்தல் எழுப்பி பேடு பாக்க வச்சு முதலாம் கழிவுட சொன்ன கலந்துக்கீங்க